வணக்கம், என் பேர் மேனஜா. நான் கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து வரேன். நான் வந்து இப்போ பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் தேர்ட் இயரில். நான் வந்து இந்தியா ஸ்கில்ஸ் நேஷனல் லெவல் காம்படிஷனில் டெக்ஸ்டைல் வீவிங் ஹேண்ட்லூமில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த இந்தியா ஸ்கில்ஸ் பற்றி எப்படி தெரியும்னா, ப்ரீவியஸ் இயரில் எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இன்ஸ்பயர் ஆகி நானும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சேன். எங்கள் ஃபேமிலி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால நானும் டெக்ஸ்டைலில் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா ஸ்கில்ஸில் டெக்ஸ்டைல் வீவிங் ஹேண்ட்லூம்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். இதில் த்ரீ லெவல்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஆன்லைனில் நடந்துச்சு. ஸோ அதில் நான் செகண்ட் லெவலுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டேன். செகண்ட் லெவல் வந்து டபிள்யூஎஸ்சி சேலம்ல நடந்துச்சு. அதுலேயும் நான் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருந்தேன். தேர்ட் லெவல் வந்து டெல்லியில் நடந்துச்சு. டெல்லி போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு government three days training provide பண்ணியிருந்தாங்க. அங்கே கம்ப்ளீட்டாக எல்லா டாஸ்க்கும் எங்களுக்கு டீச் பண்ணாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. டெல்லியில் த்ரீ டேஸ் காம்படிஷன் நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் த்ரெட் ப்ரிப்பரேஷன்லேருந்து கம்ப்ளீட் வீவிங் வரைக்கும் எல்லா டாஸ்க்குமே நடந்துச்சு. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண ட்ரைனிங் எல்லாமே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Out of twenty eight states and eight union டெரிட்டரிஸ்லேருந்து நம்ம தமிழ்நாடுலேருந்து ஆறு பேர் டெக்ஸ்டைல் வீவிங் ஹேண்ட்லூம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் நானும் ஒன்று. நான் வந்து சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் பார்ட்டிசிபேட் பண்ணது என்எஸ்டிசி ஆர்கனைஸ் பண்ண காம்படிஷன். அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த டிஎன் ஸ்கில்ஸ் அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு thank you.